மொழியே என்னை கொன்று போகிறாய்.
அப்புறம் மக்களே, நம்ம ப்ரோக்ராம்லாம் சூப்பராக போயிட்டுருக்கு. கண்டஸ்டன்ட் எல்லாருமே பாடி முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து ரிசல்ட் என்னன்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஜட்ஜஸை கூப்பிடலாம். சார், அப்படியே நீங்கள் ஸ்டேஜுக்கு வந்தீங்கன்னா ரிசல்ட் என்னன்னு சொல்லிடலாம். Please come sir.
Good evening everybody. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சிங்கிங் காம்படிஷன் சூப்பராகவே போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம ரிசல்ட் என்னன்னு சொல்ல போகிறோம். எல்லாரும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. நான் மட்டும் உங்களுக்கு ரிசல்ட் சொல்ல மாட்டேன். நம்மளோட இன்னொரு ஜட்ஜ் இருக்காங்க. மேடம், ப்ளீஸ் கம் மேம். நீங்கள் வந்து சொல்லுங்க ரிசல்ட்டை.
Ma'am, please come ma'am.
Hello everybody, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க இந்த மியூசிக் காம்படிஷனை பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் உங்க கூட சேர்ந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். இப்போ நம்ம அதோட ரிசல்ட் யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆடியன்ஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து வின்னர் யாருன்னு சொல்லிடலாம். கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? Three, two, one.
And the winner is Mister Shiva.
உண்மையிலே யாருமே எதிர்பார்க்காத ரிசல்ட்டு தான். சிவா வந்து இயற்கை படத்துலேருந்து சூப்பராக சாங் பாடினார். கண்டிப்பாக நான் நினச்சேன் அவர் தான் வின் பண்ணுவார்னு. அதே மாதிரி தான் வின் பண்ணியிருக்காரு. ப்ளீஸ் கம் சிவா, வாங்க ஸ்டேஜுக்கு வாங்க.
மச்சி சூப்பர்டா மச்சி, எனக்கு தெரியும்டா நீ தான் வின் பண்ணுவேன்னு. சூப்பர்டா, பைக் வின் பண்ண போகிற. சூப்பர் சூப்பர், கங்க்ராச்சுடா மச்சி. தேங்க்யூடா தேங்க்யூடா மச்சி. நானே எதிர்பார்க்கலடா எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கிடைக்கும்னு. ஆனால் அந்த பொண்ணு ரொம்ப நல்லா பாடினாங்க, அவங்களுக்கு தான் கிடைக்கும்னு நான் நினச்சேன்.
என்ன வள்ளியக்கா எப்படி ஆகிப்போச்சு? அந்த பையன் நம்ம பாப்பாவோட நல்லாவா பாடினா? கனிமொழி தான் சூப்பராக பாடினா. அவளுக்கு ப்ரைஸ் கொடுக்காம அந்த பையனுக்கு கொடுக்குறாங்க. என்ன நியாயம் இது? நான் போய் கேள்வி கேட்கவா? அட உமா, நீ வேற. நானும் அப்படி தான் நினச்சேன், கனிமொழிக்கு தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கும்னு நினச்சேன். பரவாயில்ல பரவாயில்ல, அந்த பையனும் நல்லா பாடினான். கொடுக்கட்டும் கொடுக்கட்டும், அதனால ஒன்றுமே இல்லை. அட போ வள்ளியக்கா, ஒன்னமே மனசு யாருக்கு வரும்? இதுவே என் பிள்ளையா இருந்துச்சுன்னா நான் அந்த ஜட்ஜோட மண்டையை உடச்சி ஏன்டா என் பிள்ளை கொடுக்கலன்னு சொல்லி போய் கேள்வி கேட்டிருப்பேன். நீயாட்டுக்கும் அமைதியாக இருக்கிற.
அடே உமாலே, வாயை மூடிட்டுரு. அந்த அக்கா பாட்டுக்கு அமைதியாக உட்காந்துருக்கு, நீ ஏற்றி விட்டுட்டு இருக்காத. கனிமொழியும் சூப்பராக பாடினா அவளுக்கு கண்டிப்பாக ப்ரைஸ் கிடைக்கும்.
அக்கா, அவருக்குலாம் ப்ரைஸ் கிடச்சிருக்கு, உனக்கு ஏங்க்கா கிடைக்கல?
யாருக்கு கிடைச்சா என்ன, நான் ட்ரை பண்ணுறதுக்கு தானே வந்தேன். அவரும் நல்லா தான் பாடினார். நான் அவருக்கு தான் கிடைக்கும்னு நினச்சேன், அதே மாதிரி தான் நடந்திருக்கு.
அட போக்கா, நீ வேற. ஆனால் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக கிடைக்கல. உனக்கு கிடச்சிருந்தா என்ன சூப்பராக இருந்திருக்கும் தெரியுமா? நான் ஹாப்பியாக இருந்திருப்பேன். மொபைலில் ஸ்டேட்டஸ்லாம் போட்டிருப்பேன் தெரியுமா?
ஆர்த்தி, இப்படிலாம் பேசக்கூடாது. சப்போஸ் நான் செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ணிட்டேன்னா நீ என்ன பண்ணுவ? அப்போ நீ ஸ்டோரி போட தானே செய்வ. எல்லாரையும் என்கரேஜ் பண்ணணும், எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். இப்படிலாம் பேசக்கூடாது.
சிவா சூப்பர்டா, பைக் வின் பண்ண போறியா? எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குடா. என் தம்பின்னு சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குடா. சிவா ப்ளீஸ் கம், ஸ்டேஜ்க்கு வாங்க.
மச்சி மச்சி என்னை கூப்பிட்றாங்க, போ போ. ஆ ஓகேடா மச்சி. எல்லாம் என்னோட தேவதையை பார்த்த நேரம் தான் நான் வின் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என்னன்னு தெரியல, அவளை பார்த்ததுலேருந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த பவுடர் டப்பா மூஞ்சி எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே, யாருன்னு கேட்டு பார்க்கலாம். Excuse me, excuse me madam, கொஞ்சம் இங்கே பாருங்க மேலே.
யாரு நம்மளை கூப்பிடுறா? யாருன்னு பார்க்கலாம்.
அடியே பவுடர் டப்பா, எப்படி இருக்க வசந்தி?
அடியே நெட்ட குரங்கு, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
என்னடி பவுடர் டப்பா, நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? என்ன ஆளே மாறிட்ட, சேலையெல்லாம் கட்டிட்டு திரியிற, சுடிதாரு மாடல் ட்ரெஸ் தான் போட்டுட்டு திரிவீங்க மேடம், இப்போ என்ன?
அட நீ வேறடி, அதெல்லாம் பெரிய கதை, சொல்கிறேன் சொல்கிறேன். ஆமாம், நீ எப்படி இருக்க? கல்யாணம் ஆயிடுச்சா? பிள்ளைங்களா இருக்காங்களா?
ஆமாம், யார் கூட வந்த நீயே?
இதோ ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்க போகிறானே என் தம்பி சிவா, அவன்தான். அவன் கூட தான் வந்தேன்.
ஓ அப்படியா, சிவாவா அது? எவ்வளோ பெரிய பையன் ஆயிட்டான். சூப்பர் டி சூப்பர் டி, அவன் தான் வின் பண்ண போகிறானா? ஓகே ஓகே, சரி ப்ரைஸ்லாம் வாங்கிட்டு வாங்க, பாய் பேசலாம்.
ஆ சரிடி, அவன் ப்ரைஸ் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் பொறுமையாக பேசலாம். இங்கே தானே இருக்க போகிற, நைட் அப்படியே பேசிட்டே சாப்பிட்லாம்.
உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்டி பவுருடப்பா.
உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்டி நெட்ட குரங்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு பேசலாம்.
வாங்க சிவா வாங்க. Super super, congratulation. முதல்ல கை கொடுங்க.
Thank you sir.
Congratulation Siva, நீங்க சூப்பரா பாடிட்டீங்க.
Thank you ma'am.
அப்புறம் மக்களே, இப்போ நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டு இருந்த ஃபஸ்ட்டு ப்ரைஸ் என்னென்னா ராயல் என்ஃபீல்டு பைக் இப்போ வந்துட்டே இருக்குது.